உலகத்திசையெங்கும் பரந்து வாழுகின்ற டான் தொலைக்காட்சியினுடைய நேயர்களுக்கு வணக்கம். சங்கப்பலகையினுடைய படித்ததில் சுவைத்தது என்ற இந்த நிகழ்ச்சியினூடாக மீளவும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியூடாக பல்வேறு வகையான இலக்கிய பிரதிகள், அவை தருகின்ற வாசிப்பு, படித்து சுவைத்த அனுபவங்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்வப்போது சிலருடைய நினைவு நாட்கள் வருகின்ற போதும் அந்த நினைவுகள் போற்றப்படுகின்ற சம நேரத்திலே அந்த நினைவுகளை தாங்கி கூட நாங்கள் படித்து சுவைத்த விடயங்களை உங்களோடு பகிர்ந்திருக்கிறோம். அந்த வகையில்தான் பாரதி தமிழ் கவிதை உலகிலே மறக்க முடியாத ஒரு கவிதை ஆளுமையாக விளங்கக்கூடிய பாரதியினுடைய நினைவு நாள் நாளை மலர்கிறது. அந்த வகையிலே அந்த நினைவு நாளை ஒட்டியதாக இன்றைய படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியிலே பாரதியார் குறித்தும் பாரதியார் கவிதைகள் சில தருகின்ற படித்து சுவைத்த அனுபவங்களையும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகிறேன். தமிழ் கவிதை உலகம் அற்புதமான பல ஆளுமைகளை தந்திருக்கிறது. அது மரபு கவிதையாக இருக்கலாம், நவீன கவிதையாக இருக்கலாம், புது கவிதையாக இருக்கலாம் என்று வடிவ ரீதியாக அது தன்னை வகைமைப்படுத்தி கொண்டாலும் கூட சங்க காலத்தில் இருந்து தொடருகின்ற இன்றைய காலம் வரை தமிழ் கவிதை உலகம் அற்புதமான பல கவிஞர்களை எங்களுக்கு யுகங்கள் தோறும் தந்திருக்கிறது. அப்படி ஒரு யுக கவிஞராக தோன்றி மறைந்து நூற்றாண்டுகள் கடந்தும் எங்கள் நினைவுகளில் வாழ்கின்ற எங்களுடைய கவிதை சாரதிதான் கவிஞர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் என்று அழைக்கப்படுகின்ற பாரதி. பாரதியை நினைக்காத நாட்கள் இல்லை. அவருடைய கவிதை மொழி என்பது காலம் கடந்து யுகம் கடந்து பல்வேறுபட்ட இன்றைய கவிஞர்களுக்கும் கூட அல்லது கவியரங்கம் செய்ய போகிற பலருக்கும் கூட அவருடைய வார்த்தைகளும் மொழியும் தான் வழிகாட்டிகளாக இருக்கின்றன என்றால் அது மறுப்பதற்கில்லை. பண்டித சிறைக்குள்ளே இருந்த தமிழ் கவிதை பாமரர்களின் சொத்தாக்கி விட்டு போனவன் பாரதி. சொல் புதிது, பொருள் புதிது, சோதிமிகு நவ கவிதை என்று அவன் அந்த கவிதையை பிரகடனம் செய்கிறான். எளிமையாக்கி எல்லோருக்குமானதாக்கி அவன் கவிதையை தந்தான். ஒரு யுக கவிஞனாய் வாழ்ந்துவிட்டு போன பாரதியினுடைய நினைவுகள் இன்றும் யுகம் கடந்தும் பல இடங்களிலும் தமிழ் கூறு நல்லுலகு எங்கும் பாரதி போற்றப்படுகிறான். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இன்றைக்கு புலம்பெயர் நாடுகளாக இருக்கலாம், எங்களுடைய இலங்கை தேசத்தில் கூட, ஈழத்தில் கூட பாரதி போற்றப்படுகின்ற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். டான் தொலைக்காட்சி கூட அதற்கு மதிப்பளித்து தமிழ் பெண் ஆளுமைகள் குறித்த அந்த நிகழ்ச்சிக்கு, ஏனென்றால் புதுமை பெண் பற்றிய சிந்தனையை முதல் முதல் தமிழுக்கு தந்தவனே பாரதிதான். அதை மதிக்கின்ற வகையில் பாரதி என்ற ஒரு அடையோடு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை கூட டான் தொலைக்காட்சி படைத்து கொண்டிருக்கிறது என்றால் பாரதியினுடைய நினைவுகள் பல இடங்களிலும் போற்றப்படுகின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம். அவனுடைய கவிதைகளுக்குள்ளே நுழைந்தால் எனது கைகளிலே பாரதியார் கவிதை என்ற ஒரு மிகப்பெரிய சொத்து இருக்கிறது. அதனோடு இணைந்ததாக ஈழத்திலே கூட பாரதியினுடைய கவிதைகளால் ஈர்க்கப்பட்டு பலர் பாரதி குறித்தும் அல்லது பாரதி வழியிலும் கவிதை எழுதிய பலரை பார்க்கிறோம். மதிப்பார்ந்த பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை விரிவுரையாளர் கலாநிதி செல்லத்துரை சுதர்சன் அவர்கள் தொகுத்திருக்கக்கூடிய மறுமலர்ச்சி கவிதைகளுக்குள்ளே அற்புதமான பாரதி குறித்த இரண்டு கவிதைகள், ஈழத்து கவிதைகள் இருக்கின்றன. அவற்றை நான் இந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவிலே உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். பாரதியினுடைய கவிதைகள் என்றால் அதை எங்கிருந்து தொடங்குவது எனக்கு தெரியவில்லை. எங்கிருந்தும் தொடங்கலாம் என்ற கவிதை ஊற்றொன்று பாரதியிடம் ஊறித் திளைத்திருக்கிறது. விநாயகர் நான்மணி மாலை. பொதுவாக நாங்கள் கவிதையை தொடங்குகிற போது விநாயகரை வழிபட்டு அல்லது தொடங்குகிற ஒரு மரபு உண்டு. ஆனால் பாரதி விநாயகர் நான்மணி மாலை பாடினாலும் கூட அதை ஒரு இடையில் வைத்துத்தான் அவன் பாடுகிறான். ஒரு முதலிலேயே விநாயகரை வணங்கி ஒரு மதம் சார்ந்த நில அடையாளங்களை பாரதி எங்குமே வெளிப்படுத்தியவன் அல்ல. பிறப்பிலே ஒரு அந்தணனாக இருந்தாலும் சாதிகள் இல்லையடி பாப்பா என்று துணிந்து பாடி வாழ்ந்து காட்டிவிட்டு போன ஒரு யுகப்புரட்சியாளன் பாரதி. அந்த வகையில்தான் அவன் தன்னுடைய நாட்டை பாடுகிறான். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அவர் முந்தையர் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடித்ததும் இந்நாடே. அதை வந்தனை கூறி வாயுற வாழ்த்தி வணங்கேனோ என்று பாடுகிறான். வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ என்று பாடுகிற அந்த பாடலுக்குள்ளாலே பார்க்கிற போது அது அவனுடைய தேசிய கீதமாக மட்டுமல்ல, அவன் இந்த தாய் நாட்டை, தன்னுடைய நாட்டை ஒரு தெய்வமாகவே போற்றி வணங்குகிற அந்த சிறப்பையும் நாங்கள் அதற்குள்ளே உணர்ந்து கொள்ள முடிகிறது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம். இன்றைக்கும் கூட எந்த ஒரு நிகழ்ச்சியின் தமிழ் மொழி வாழ்த்து என்றால் அது பாரதி பாடிவிட்டு போன அந்த வாழ்த்தைத்தான் நாங்கள் எல்லா நிகழ்ச்சிகளிலும் ஒலிக்கிறோம். அந்த அளவுக்கு அது யுகம் கடந்து எங்களோடு தமிழ் பேசுகிறது. தமிழ் மொழி மீது அவன் கொண்டிருந்த அசைக்காத பற்றுக்கான சான்றாக யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று அந்த தேமதுர தமிழோசை உலகெங்கும் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று அவன் ஒரு கனவு கண்டான். நான் நினைக்கிறேன் அந்த கனவு இன்றைக்கு நினைவாகி இருக்கிறது. யாரால் என்றால் ஈழத்தமிழர்களால். உலகெங்கும் பரந்து வாழ்கிற புலம்பெயர் தமிழர்கள் இன்றைக்கு அந்தந்த நாடுகளில் இருந்து வளர்த்து கொண்டிருக்கிற தமிழினாலே அந்த பாரதி கனவை நனவாக்கி இருக்கிறார்கள். இப்படி சொல்லலாம். ஒரு மொழிப்பற்றாக இருக்கலாம், ஒரு தேசப்பற்றாக இருக்கலாம். விநாயகர் நான்மணி மாலை கூடாக அவனிடம் நாங்கள் பார்க்கிறோம். சொன்னான், சொல் புதிது பொருள் புதிது சோதி மிகு நவகவிதை. பாரதி கவிதையிலே ஏற்படுத்திய புரட்சி என்பது வித்தியாசமானது. எடுத்த உடனே அவன் கவிதையை நவீனப்படுத்தினான் அல்லது முற்றாக புதுமைப்படுத்தினான் என்று சொல்லிவிட முடியாது. அவனிடமும் ஒரு மரபுத்தளம் இருந்தது. வடிவ ரீதியாக நிறைய மரபு சார்ந்த வடிவங்களை பாரதியாருடைய கவிதைகளிலே நாங்கள் பார்க்கிறோம். நான்மணி மாலை ஒரு மரபு சார்ந்த வடிவம். ஆனால் அதற்குள்ளாலே அவன் பேசுகிற விடயம் விநாயகர் நான்மணி மாலையாக இருந்தாலும் கூட வளமையான தமிழ் பக்தி இலக்கிய போக்கிலிருந்து வேறுபட்டு புதுமையான பல கருத்துக்களை அந்த சமயத்துக்குள்ளாலே பக்திக்குள்ளாலே சொல்லிவிடுகிற சிறப்பை, சொல் புதிது பொருள் புதிது, அதுதான் பாரதி. அவனுடைய பல சொற்கள் காலம் கடந்தும் வாழுகிற ஜீவனுள்ள சொற்களாக இருக்கின்றன. அவன் பல சொற்களை அவ்வாறு தான் பயன்படுத்திவிட்டு சென்றிருக்கிறான். கவிதை வரிகளிலே வருகின்ற அந்த சொற்கள் இன்றைக்கும் கூட நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால் என்று சொல்லுகிற அந்த வரிகளாக இருக்கலாம். இப்படி பல வரிகளை நாங்கள் எடுத்து பார்த்தால் அந்த வரிகள் எல்லாம் நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு என்று பேசுகிறான் பாரதி. இவ்வாறு அவன் இயற்கையை பாடினாலும் சரி, அந்த வானத்து வெண்ணிலவை குறித்த பாரதியாருடைய அற்புதமான கற்பனைகள் அந்த அந்த வெண்ணிலாவே என்ற கவிதையிலே அங்கே வந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இப்படி குவிந்திருக்கிற அவனுடைய கவிதை மலைக்குள்ளே, கவிதை மடைக்குள்ளே நாங்கள் நனைந்தால் பல அனுபவங்களை பெற்றுக்கொள்ளலாம். எனவே அப்படியான அனுபவங்கள் பலவற்றை கொண்டதாகத்தான் பாரதியாருடைய கவிதைகள் என்ற அந்த பொக்கிஷம் எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. காதலை பாடுகிற போது அவனை நாங்கள் கண்ணம்மாவோடு சேர்த்து பார்க்கிறோம். பாவனையாக கண்ணம்மா என் காதலன், கண்ணம்மா என் காதலி, கண்ணனின் தாய், கண்ணனின் காவலன் என்றெல்லாம் அவன் பாடியிருக்கிற பாடல்களுக்குள்ளே அந்த பாவனையை எண்ணி நாங்கள் வியக்கிறோம். தீர்த்த கரையினிலே தெற்கு மூலையிலே செண்பகத் தோட்டத்திலே பார்த்திருந்தால் வருவேன் வெண்ணிலாவே பாங்கிலோர் என்று சொன்னாய், வார்த்தை தவறிவிட்டாய் அடி கண்ணம்மா மார்பு துடிக்குதடி, பார்த்த இடத்திலெல்லாம் உன்னை போலவே பாவை தெரியுதடி. இதைவிட ஒரு காதலை பாடுவதற்கான வரிகள் எதுவாக இருக்க முடியும்? சுற்றும் விழிச்சுடரே கண்ணம்மா சூரிய சந்திரரோ என்று அவன் பாடுகிற அடிகள். பிற்பட அவனுடைய பல பாடல் அடிகளில் இருந்துதான் பல சினிமா பாடல்கள் கூட உருவாக்கப்பட்டிருக்கிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். பாரதியார் ஒரு வாழ்ந்துவிட்டு போன கவிஞர் மட்டுமல்ல, அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற கவிஞர் என்பதற்கு இன்றும் அவருடைய கவிதைகளை எடுத்து தட்டி பார்க்கிற போது எங்களுக்குள் ஏற்படுகிற உணர்வுகள் சாட்சியாக இருக்கின்றன. குறிப்பாக அவர் சிறுவர்களுக்கு பாடிவிட்டு போன அந்த பாப்பா பாடல் இருக்கிறது, ஒரு அற்புதமான சிறுவர் இலக்கியத்தின் தொடக்க புள்ளியை நாங்கள் அங்கே பார்க்கிறோம். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா என்று சொல்லி சிறுவர்களுக்கு நல்ல நல்ல சிந்தனைகளை, காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று சொல்லி அந்த இயற்கையை எல்லா உயிர்களிடத்தும் நாங்கள் அன்பு வைக்க வேண்டும் என்ற அந்த சிறப்பை கூட பாரதியினுடைய அந்த கவிதைகளுக்குள்ளே நாங்கள் பார்த்து மகிழ்கிறோம். அதுபோல இங்கே பல்வேறு விஷயங்களை அவன் பாடுகிறான். வசன கவிதை பாரதி வெறுமனே பாரதியை நாங்கள் வியக்கின்ற பல இடங்கள் உண்டு. அவனை வெறும் நவீன கவிதையின் முன்னோடி என்பதற்கு அப்பால் ஒரு புதுக்கவிதை முன்னோடியாக பார்க்கின்ற சில அடையாளங்களுக்குள் ஒன்றாகத்தான் அவன் தந்துவிட்டு போன வசன கவிதைகள் இருக்கின்றன. இவ்வுலகம் இனியது, இதிலுள்ள வான் இனிமை உடைத்து, காற்றும் இனிது, தீ இனிது, நீர் இனிது, நிலம் இனிது, ஞாயிறு நன்று திங்களும் நன்று என்று சொல்லி பாடுகிற அந்த வசன கவிதை ஊற்றுக்குள்ளே நாங்கள் ஒரு புது கவிதை ஊற்றை பார்க்கிறோம். அதுபோல பல கவிதைகளை நாங்கள் உதாரணமாக சொல்லலாம். அதுபோல குறிப்பாக இந்த புதுமைப்பெண் பாரதி தான் தமிழ்ச்சூழலிலே அவன் பாடியது தேச விடுதலை மட்டுமல்ல, பெண் விடுதலையும் கூட. தமிழ்ச்சூழலிலே பெண் அடிமைப்பட்டிருந்த போது அந்த அடிமைக்கு எதிரான குரலாக பாரதியின் குரல் ஓங்கி ஒலிக்கிறது. ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி வையம் தழைக்குமாம், பூணு நல்லறம் பூணு நல்லறத்தோடிங்கு பெண்ணுரு போந்து நிற்பது தாய் சிவ சக்தியாம், நாணும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம், ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்கொடி பெண்ணின் குணங்களாம், பெண்மை தெய்வத்தின் பேச்சுக்கள் கேட்டீரோ என்று புதுமை பெண்ணை பற்றிய அவனுடைய கவிதைகளுக்குள்ளே நாங்கள் ஒரு புதிய சிந்தனையை, புதிய ஒரு உணர்ச்சி வீச்சை நாங்கள் காண்கிறோம். இவ்வாறு சொல்லும் தோறும் பல கவிதைகளை இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். உன்கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி என்று அந்த கண்ணம்மா என் குழந்தை என்ற கவிதையிலே அவன் பாடுகிற போதும் சரி, இவ்வாறு பல இடங்களிலும் அவனுடைய விடுதலையின் பல்வேறுபட்ட பரிமாணங்கள் எங்களுக்கு தெரிகின்றன. விடுதலையை மட்டுமல்ல, விடுதலைக்கு அப்பால் இருக்கக்கூடிய மானிட விடயங்களை பிஜி தீவிலே கரும்பு தோட்டத்திலே அவலப்பட்ட மக்களுக்காக அவன் குரல் எழுப்புகிறான். அதனால் தான் அவன் மகாகவி. தன்னுடைய தேசம் தன்னுடைய இடம் என்ற குறுகிய எல்லைகளை தாண்டி எங்கெங்கு மானிடர் ஒடுக்கப்படுகிறார்களோ, தனி ஒருவனுக்கு உணவில்லையேல் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று பாடியவன் பாரதி. என்ன இல்லை அவனுடைய சிந்தனைகளுக்குள்ளே? பொருளாதார சிந்தனையா, சமூக சிந்தனையா, பண்பாட்டு சிந்தனையா, எல்லா சிந்தனைகளின் ஊற்றிடங்களாக வருகிற அவனுடைய கவி வரிகள் நூற்றாண்டை கடந்தும் எங்கள் நெஞ்சங்களுக்குள் வாழ்கின்றன என்றால் அந்த கவி வரிகள், அவன் கையாண்ட கவிதை மொழிக்கு இருக்கிற அந்த சக்தியின் பெருமையை நாங்கள் இன்றைக்கும் நினைத்து பார்க்கிறோம். அவன் கவிதைகளுக்கு மட்டுமான ஒரு வழிகாட்டி அல்ல, எங்கள் இனத்தை பொறுத்தவரை பல்வேறுபட்ட சிந்தனைகளுக்குமான ஒரு வழிகாட்டியாக பாரதி இருக்கிறான். அவன் உடலால் மறைந்திருக்கலாம், அவனுடைய கவிதைகளும் படைப்புகளும் சிந்தனைகளும் எங்கள் உணர்வுகளை இன்றும் செப்பமிட்டு கொண்டுதான் இருக்கின்றன. யுகம் கடந்து வாழும் பாரதியினுடைய இந்த நினைவுகளை நாங்கள் போற்றுகின்ற இன்றைய நாளிலே பாரதி விழாக்கள், குறிப்பாக ஈழத்தை பொறுத்தவரை பாரதியினுடைய தாக்கம் பன்முகப்பட்டது. ஈழத்தைச் சேர்ந்த பல கவிஞர்கள் கூட பாரதியினுடைய கவிதைகளால் ஈர்க்கப்பட்டு தங்களுடைய கவிதைகளிலே பாரதியை குறித்தும் பல கவிதைகளை பாடியிருக்கிறார்கள். பாரதி முடிந்து போன ஒரு ஒற்றை சரித்திரம் அல்ல, அவன் பல தலைமுறைகளை உருவாக்கிவிட்டு போன ஒரு ஏணி. குறிப்பாக பாரதிதாசனை சொல்லலாம். பாரதியின் வழியிலே கனக சுப்புரத்தினமாக இருந்து பாரதிதாசனாக மலர்ந்தவர் பாரதிதாசன் அவர்கள். ஒரு எடுத்துக்காட்டு. நிறைவாக நான் ஈழத்தைச் சேர்ந்த சிங்கள தீவுக்கோர் பாலம் அமைப்போம் என்று பாடினான் பாரதி. ஈழத்திலே இரண்டு கவிதைகள் இந்த தொகுதியிலே இருக்கின்றன. குறிப்பாக யாழ்ப்பாணன் அவர்கள் பாடிய பாரதி என்ற ஒரு கவிதை. பன்னொழுகும் இன்சுவை சேர் பற்பல நற்பாடல்களால் கண்மணியாம் நற்றமிழை காசினியில் ஒளிவித்தான் விண்ணவர்தாம் விளைந்தேத்தும் விண்ணுலகின் நல் அமுதம் அண்ணலவன் பாரதியின் பாடலுக்கோர் இணையாமோ. பாரதி என்றொரு தாமரை பூத்தது பாரத நாடென்னும் வாவியிலே என்பது கூட ஈழத்தினுடைய புலவர் நல்லதம்பி புலவர் பாரதி குறித்து பாடியிருக்கக்கூடிய கவிதை என்று சொல்லி, எங்கள் கவிதை சாரதி, எங்கள் நூற்றாண்டு கடந்தாலும் எங்கள் நெஞ்சங்களில் வாழ்ந்து எங்களையும் இயக்கிக் கொண்டிருக்கிற பாரதியினுடைய நினைவுகளை மனதிலே சுமந்து அவனுடைய கவிதைகள் இன்னும் பலவற்றை சொல்லலாம். இந்த நிகழ்ச்சி அதற்கு நேர பொருத்தமான இடத்தை தரவில்லை என்பதனால் நீங்களும் இந்த நிகழ்ச்சியை கேட்டதன் பின்பதாக பாரதியினுடைய கவிதைகளை, அவனுடைய பாடல்களை எடுத்து வாசியுங்கள், பாடுங்கள். அவற்றினூடாக ஒரு உணர்வுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த மானிடம் விடுதலை பெற வேண்டும் என்ற உன்னதத்துக்காக ஒரு கவிதை இலக்கியத்தை ஆற்றலோடு பயன்படுத்திய யுகக்கவிஞன் பாரதியை மீண்டும் தலை சாய்த்து வணங்கி மீண்டும் மற்றுமொரு படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.